ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் ஸ்லோகம் 12. வசுர்வசுமனா சத்ய சமாத்மா சம்மித சமஹ அமோக புண்டரீகாட்சோ விருஷகர்மா விருஷாகிருதிகே. எத்தனையோ திருப்பதிகள் இருப்பினும் நம்முள் வசிப்பவன் வசுகு. பக்தர்களை தன் சொத்தாக நினைப்பவன் வசுமனாக. பக்தர்களுக்கு அனுகூலமாக இருப்பவன் சத்யகா. வேடுவன் குகன், ஜாம்பவான், காட்டுவாசியான சபரி, வானரர்கள் என்று விருப்பு வெறுப்பு இல்லாமல் சமமாக பழகுபவர். தூது சென்றபோது சிறைப்பிடிக்க முயன்ற துரியோதனனுக்கு தன் முழு சேனையையும் கொடுத்து ராகவ துவேஷம் இல்லாமல் சமமாக பழகுபவர் சமாத்மாக. பக்தர்களுக்கு கட்டுப்பட்டவன், அவர்களுக்காக தூது போயும் காப்பவன் சம்மிதகா. தன்னை அடைந்தவர் எல்லோரிடமும் சமமான அன்பு வைத்துள்ளவன் சமகா. தன்னை அடைந்தவர் யாவருக்கும் மோகமில்லாமல் பாரபட்சம் காட்டாமல் சரண் தருபவன் அமோககா. பக்தர்கள் அனைவருக்கும் கண்ணாய் இருக்கும் தாமரை கண்ணன் புண்டரிகாட்சகா. நம் நலத்தை மனதில் கொண்டு நம்மை நடத்துபவன் விருஷகர்மா. தர்மமே உருவானவன், பரிசுத்தமானவன் விருஷாகிருதிகி.